செய்யுள் ஐநூற்று எண்பத்தி ஒன்று. நாசிக்கு அதோ முகம் பன்னிரண்டு அங்குலம், நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மாசித்த மாயோகம் வந்து தலைப்பு எய்தும், தேகத்துக்கு என்றும் சிதைவு இல்லையாகுமே. உன் முகத்தை அளந்து பார். உன் நெற்றி முதல் நாசி சேர்ந்து நாடி வரை உள்ள அளவு பன்னிரண்டு அங்குலம் ஆகும். இது சராசரியாக ஒரு முழு வளர்ச்சியடைந்த ஒரு மனிதனின் முன்முக அளவாகும். அதேபோல் உன் இடது காதுக்கும் வலது காதுக்கும் உள்ள இடைப்பட்ட முன்னளவு பன்னிரண்டு அங்குலம். உன் இடது காதுக்கும் உன் வலது காதுக்கும் இடைப்பட்ட பின்னளவு சராசரியாக பனிரெண்டு அங்குலம். உன் நீ உன் மனதை நிலைநிறுத்தி யோசித்து பார்த்தாயானால் படைப்பின் ரகசியம் புரியும். வான ராசிகள் பன்னிரண்டு, நிர்ணயம் செய்யும் நட்சத்திரங்கள் பன்னிரண்டு, நீ மேன்மையுற கை கொள்ள வேண்டிய நற்குணங்களும் பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு நற்குணங்களையும் நீ அடைந்து வாழ்க்கையில் உயர வேண்டுமானால் தினமும் காலை எழுந்தவுடனும் இரவில் தூக்கத்திற்கு முன்னரும் மா யோகமாகிய தியானத்தில் ஈசனிடம் இக்குணங்களை கேட்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனம் நேர்வழிக்கு திரும்பும். அதன் பின் உனக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். எல்லோரிடமும் நீ அன்பாய் இனிய வார்த்தைகளை பேசுவாய். அதனால் உன் உடலை வெட்டி கொல்லும் எண்ணம் யாருக்கும் வராது. பகைகள் முற்றிலுமாக நீங்கி போகும். பயமற்ற வாழ்க்கை உனதாகும். வெற்றி வாழ்க்கை தொடரும்.